வணக்கம், ஆகாஷ்வாணி திருச்சிராப்பள்ளி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ். தலைப்புச் செய்திகள். தமிழ்நாட்டில் வரும் சட்டப்பேரவை தேர்தலில் அஇஅதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு ஆட்சி அமைக்கும் என்று பிஜேபி மூத்த தலைவரும் மத்திய அமைச்சருமான திரு பியூஷ் கோயல் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். மக்கள் விரோத திமுக அரசிற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதன் அவசியத்தை அஇஅதிமுக பொதுச்செயலாளர் திரு எடப்பாடி கே பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் மீண்டும் திமுக ஆட்சி அமைக்கும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். சட்டப்பேரவையிலிருந்து அஇஅதிமுக உறுப்பினர்கள் இன்று வெளிநடப்பு செய்தனர். ஆஸ்திரேலியன் ஓபன் டென்னிஸ் ஆடவர் இரட்டையர் முதல் சுற்றில் ஸ்ரீராம் பாலாஜி நீல் இணை ஆஸ்திரேலிய பிரான்ஸ் இணையை தற்போது எதிர்கொண்டுள்ளது. இனி விரிவான செய்திகள். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் நாளை நடைபெறும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் தேர்தல் பொதுக்கூட்டத்தில் பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி உரையாற்றுகிறார். கூட்டம் நடைபெறும் பகுதி முழுவதும் மத்திய பாதுகாப்பு படையினரின் கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டிருப்பதாக எமது செங்கல்பட்டு செய்தியாளர் கூறுகிறார். முன்னதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் நாளை 4 புதிய ரயில் சேவைகளை தொடங்கி வைக்கிறார். நாகர்கோவில் மங்களூர் அம்ரித் பாரத் விரைவு ரயில் உள்ளிட்டவை இதில் அடங்கும். தொடர்ந்து திருவனந்தபுரம் மாநகராட்சி மேம்பாடு வரைபட திட்டத்தையும் பிரதமர் வெளியிடுகிறார். பிற்பகல் பிரதமர் தமிழகம் வருகிறார். தமிழ்நாட்டில் வரும் ஏப்ரல் மாதம் அஇஅதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும் என்று மூத்த பிஜேபி தலைவரும் மத்திய அமைச்சருமான திரு பியூஷ் கோயல் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஊழல் நிறைந்த மக்கள் விரோத திமுக அரசு வரும் சட்டப்பேரவை தேர்தலில் தோற்கடிக்கப்படும் என்றார். திமுக அரசு வளர்ச்சிக்கான எதையும் செய்யவில்லை என்பதை இளைஞர்கள், மகளிர், தொழிலாளர்கள், விவசாயிகள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரும் உணர்ந்திருப்பதாக அவர் கூறினார். தேச நலனுக்கு எதிரான கருத்துக்களை தெரிவித்த திரு உதயநிதி ஸ்டாலினுக்கு உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்துள்ளதாகவும், எனவே அவர் துணை முதலமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட வேண்டும் என்றும் அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் குறிப்பிட்டார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் நாளைய மதுராந்தக பொதுக்கூட்டத்தை ஆவலுடன் எதிர்நோக்கியிருப்பதாக கூறிய அவர், தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள அனைத்து கட்சியினரும் ஒருங்கிணைந்து வலிமையுடனும் ஒற்றுமையுடனும் இருப்பதாக அவர் கூறினார். வரும் ஏப்ரல் மாதம் அஇஅதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும் போது தமிழகத்தில் நல்லாட்சியும் வளர்ச்சியும் ஏற்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அஇஅதிமுக பொதுச்செயலாளர் திரு எடப்பாடி கே பழனிசாமி, மக்கள் விரோத அரசான திமுகவிற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதன் அவசியத்தை வலியுறுத்தியுள்ளார். திரு உதயநிதி ஸ்டாலின் சனாதன தர்மத்திற்கு எதிரான கருத்துக்களை தெரிவித்ததற்கு எதிராக அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு நிலைமை சீர்குலைந்திருப்பதாக குற்றம் சாட்டிய அவர், பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் நாளை நடைபெறும் பொதுக்கூட்டம் தமிழகத்தின் அரசியல் சூழலை புரட்டி போடும் என்றும் கூறினார். முன்னதாக சென்னையில் திரு எடப்பாடி கே பழனிசாமி இல்லத்தில் நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளின் போது மத்திய அமைச்சர்கள் திரு பியூஷ் கோயல், டாக்டர் எல் முருகன், பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். திரு பியூஷ் கோயல் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியில் இடம்பெற்றுள்ள தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் திரு ஜி கே வாசன், புதிய நீதி கட்சி தலைவர் திரு ஏ சி சண்முகம் ஆகியோருடனும் கலந்துரையாடினார்.
நாட்டில் கடந்த 10 ஆண்டுகளில் மாபெரும் மாற்றங்கள் ஏற்பட்டு உலகளாவிய பொருளாதார சக்தியாக நம் தேசம் உருவெடுத்துள்ளது என்று மத்திய சிவில் விமான போக்குவரத்து துறை அமைச்சர் திரு ராம் மோகன் நாயுடு கூறியிருக்கிறார். சுவிட்சர்லாந்தின் டாவோஸ் நகரில் வருடாந்திர உலக பொருளாதார கூட்டமைப்பு மாநாட்டில் பேசிய அவர், நம்பகத்தன்மை, குறியீடு, படைப்பாற்றல் திறன் போன்றவற்றை ஒருங்கிணைத்து ஜனநாயக மதிப்பீடுகளுடன் நம் தேசம் வலுவடைந்து வருவதாக எடுத்துரைத்தார். நாட்டின் மின்னணு பொது கட்டமைப்பு சாதனை அளவாக வளர்ச்சி கண்டுள்ளதை சுட்டிக்காட்டிய அவர், இந்நடவடிக்கை மற்றும் தரவு பங்கீடுகள் போன்றவற்றால் சாதகமான பொருளாதார சூழல் நமக்கு ஏற்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டார். வரி சீர்திருத்தங்கள், இலகுவான நெறிமுறைகள், எளிதான வர்த்தகம் போன்ற நடவடிக்கைகளால் ரசாயனம் மற்றும் பெட்ரோலிய ரசாயனத்துறை புதிய கட்டத்திற்குள் அடியெடுத்து வைத்துள்ளதாக இத்துறைக்கான மத்திய இணையமைச்சர் திருமதி அனுப்பிரியா பட்டேல் கூறியுள்ளார். புதுடெல்லியில் 14வது பெட்ரோலிய ரசாயன கூட்டமைப்பு நிகழ்ச்சியில் இன்று உரையாற்றிய அவர், இந்தியாவின் உற்பத்தி பிரிவின் முதுகெலும்பாக இத்துறை திகழ்கிறது என்றார். சரக்கு சேவை வரி சீர்திருத்தங்களால் ரசாயன உற்பத்தியாளர்கள் பெரிதும் பயனடைந்திருப்பதாகவும் அவர் கூறினார். வளர்ச்சியடைந்த பாரத பாதையில் எரிசக்தி, தொழிலாளர் சீர்திருத்தங்கள், விஸ்தரிக்கப்பட்ட தடையற்ற வர்த்தக ஒப்பந்தங்கள் போன்றவை உற்பத்திக்கான செலவை குறைத்து உலகளாவிய போட்டி சந்தைக்கு உத்வேகம் அளித்திருப்பதாகவும் அவர் எடுத்துரைத்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை. ஊரக வளர்ச்சிக்கான புதிய அத்தியாயம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார சட்டம். இந்த சட்டம் ஆண்டிற்கு 125 நாட்கள் வேலையை உறுதி செய்கிறது. வாரந்தோறும் ஊதியம் வழங்கப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. பணி முடிந்த 15 நாட்களுக்குள் ஊதியம் வழங்குவதை உறுதி செய்வதற்கான சிறப்பு அம்சங்களும் இதில் இடம்பெற்றுள்ளன. கால தாமதமாக ஊதியம் வழங்கப்பட்டால் அதற்கான இழப்பீட்டு தொகைக்கும் இதில் வகை செய்யப்பட்டுள்ளது. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள். தமிழ்நாட்டில் மீண்டும் திமுக ஆட்சி அமையும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் இன்று இதனை தெரிவித்த அவர், அரசு ஊழியர்களின் 95% கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக கூறினார். அவர்களின் 23 ஆண்டுகால கோரிக்கையை திமுக அரசு நிறைவேற்றியதாகவும் எடுத்துரைத்தார். தமிழகத்தை நோக்கி அதிக முதலீடுகள் கிடைக்கப்பெறுவதாகவும் அவர் எடுத்துரைத்தார். தமிழக அரசின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் 1 லட்சம் வீடுகள் கட்டப்பட்டுள்ளதாகவும் 1 லட்சம் வீடுகள் கட்டப்பட்டு வருவதாகவும் முதலமைச்சர் கூறினார். கும்மிடிப்பூண்டி தொகுதி ஊத்துக்கோட்டை பேரூராட்சியை நகராட்சியாக தரம் உயர்த்துவது குறித்து அரசு பரிசீலித்து வருவதாக மாநில நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு தெரிவித்துள்ளார். பேரவையில் இன்று கேள்வி நேரத்தின் போது பேசிய அமைச்சர், ஊத்துக்கோட்டை பகுதிக்கு பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக கூறினார். அரக்கோணம் நகராட்சியை தரம் உயர்த்துவது குறித்தும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் ஆய்வு மாளிகை கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாநில பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ஏவ வேலு சட்டப்பேரவையில் கேள்வி நேரத்தின் போது தெரிவித்தார்.
தமிழக சட்டப்பேரவையிலிருந்து கேள்வி நேரத்திற்கு பின்னர் அஇஅதிமுக உறுப்பினர்கள் இன்று வெளிநடப்பு செய்தனர். தாங்கள் கொடுத்திருந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்தை இன்றே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தி இந்நடவடிக்கை. பூஜ்ய நேரத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானத்தை விவாதிக்க வேண்டுமென்றால் முன்கூட்டியே அனுமதி பெற வேண்டும் என்று பேரவைத் தலைவர் திரு அப்பாவு சுட்டிக்காட்டினார். அப்போது குறுக்கிட்ட முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அஇஅதிமுக கொடுத்த கவன ஈர்ப்பு தீர்மானத்திற்கு நாளைய தினம் பேரவையில் பதிலளிக்கப்படும் என்றார். இதனைத் தொடர்ந்து அஇஅதிமுகவினர் முழக்கமிட்டவாறே பேரவையிலிருந்து வெளிநடப்பு செய்தனர். அப்போது பேசிய பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ஏவவேலு, கடந்த 10 ஆண்டுகளாக இருந்த நடைமுறை எதிர்க்கட்சியினருக்கு தெரியும் என்றும் பேரவை மரபுகளை மாற்றி திட்டமிட்டே அஇஅதிமுகவினர் குழப்பத்தை விளைவிக்கிறார்கள் என்றும் குறை கூறினார். தமிழ்நாட்டில் கால்நடை பராமரிப்பு திட்ட வளர்ச்சி சார்பில் 285.5 கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய திட்டப்பணிகளுக்கு முதலமைச்சர் இன்று அடிக்கல் நாட்டியுள்ளார். மேலும் 76 கோடியே 88 லட்சம் ரூபாய் மதிப்பில் முடிவடைந்த பணிகளையும் அவர் துவக்கி வைத்தார். பதிவுத்துறையில் எளிய முறையில் பரிவர்த்தனைகளை மேற்கொள்ளும் வகையில் 18 சேவைகள் உள்ளடக்கிய செயல் திட்டத்தையும் அவர் துவக்கி வைத்தார். பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மையினர் நலத்துறை சார்பில் வெளிநாட்டில் பட்ட மேற்படிப்பு பயில 10 பேருக்கு தலா 36 லட்சம் ரூபாய் கல்வி உதவித்தொகைக்கான ஆணைகளையும் முதலமைச்சர் வழங்கினார். தூத்துக்குடி மாவட்டம் முள்ளக்காட்டில் 2292 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கடல் நீரை நன்னீராக்கும் திட்டத்திற்கும் முதலமைச்சர் அடிக்கல் நாட்டினார். வேலூர் மாவட்டத்தில் வரும் திங்கட்கிழமை குடியரசு தினத்தன்று அனைத்து ஊராட்சிகளிலும் கிராம சபை கூட்டங்கள் நடைபெறும் என்று ஆட்சித்தலைவர் திருமதி சுப்புலட்சுமி கூறியுள்ளார். திருச்சி, அரியலூர் மாவட்டங்களில் பொது விநியோக திட்ட குறைதீர் நாள் கூட்டம் நாளை மறுநாள் நடைபெறும். திருப்பத்தூர் மாவட்ட வேலைவாய்ப்பு தொழில்நெறி வழிகாட்டு மையத்தில் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நாளை நடைபெறும். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் சட்டப்பேரவை தேர்தலை முன்னிட்டு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களின் செயல்முறை விளக்கம் அளிக்கும் நிகழ்ச்சி ஆட்சித்தலைவர் டாக்டர் சந்திரகலா முன்னிலையில் இன்று நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக வளாகத்தில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களின் செயல்முறை விளக்க மையத்தில் பொதுமக்கள் வாக்களித்ததாக எமது செய்தியாளர் கூறுகிறார்.
திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள 1202 வாக்குச்சாவடி மையங்களுக்கும் சென்று சேரும் வகையில் 4 நடமாடும் செயல்விளக்க வாகனங்களில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மற்றும் வாக்காளர்கள் தாம் அளித்த வாக்குப்பதிவினை சரிபார்க்கும் கருவிகளின் செயல்பாடுகள் குறித்து விளக்கம் அளிக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இம்மையங்கள் தேர்தல் ஆணையம் தேர்தலை அறிவிக்கும் வரையில் தொடர்ந்து செயல்படும் என மாவட்ட நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பத்தூரில் இருந்து அனுராதா.
சாலை பாதுகாப்பு மாதத்தை முன்னிட்டு நாமக்கல் மாவட்டத்தில் நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியில் 300க்கும் மேற்பட்டோர் தலைக்கவசம் அணிந்து பங்கேற்றதாக எமது செய்தியாளர் கூறுகிறார். ஆஸ்திரேலியன் ஓபன் டென்னிஸ் ஆடவர் இரட்டையர் முதல் சுற்றில் இந்தியாவின் ஸ்ரீராம் பாலாஜி, ஆஸ்திரியாவின் நீல் இணை ஆஸ்திரேலிய பிரான்ஸ் இணையை தற்போது எதிர்கொண்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழ்நாட்டில் வரும் சட்டப்பேரவை தேர்தலில் அஇஅதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு ஆட்சி அமைக்கும் என்று பிஜேபி மூத்த தலைவரும் மத்திய அமைச்சருமான திரு பியூஷ் கோயல் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். மக்கள் விரோத திமுக அரசிற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதன் அவசியத்தை அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி கே பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார்.
தமிழகத்தில் மீண்டும் திமுக ஆட்சி அமைக்கும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். சட்டப்பேரவையிலிருந்து அஇஅதிமுக உறுப்பினர்கள் இன்று வெளிநடப்பு செய்தனர். ஆஸ்திரேலியன் ஓபன் டென்னிஸ் ஆடவர் இரட்டையர் முதல் சுற்றில் ஸ்ரீராம் பாலாஜி நீல் இணை ஆஸ்திரேலிய பிரான்ஸ் இணையை தற்போது எதிர்கொண்டுள்ளது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.